வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சைப்ரஸ் நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் போயிருக்காரா? விமான நிலையத்துக்கே வந்து அந்த நாட்டுடைய தலைவர் welcome பண்ணியிருக்காரு நம்ம பிஎம். இப்போ சைப்ரஸ் நாட்டுடைய மிக உயரிய விருதான Grand Cross of the Order of Makarios three அப்படிங்கிற விருது, சைப்ரஸ் நாட்டுடைய மிக உயரிய விருதை நம்ம பாரத பிரதமர் modi அவர்களுக்கு அந்த நாடு வழங்கியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஈரானுடைய உளவுத்துறையுடைய ஹெட்டு இப்போ கொல்லப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கார்ல, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப்பை கொலை செய்ய ஈரான் வந்து திட்டம் போடுறாங்க. அணு ஆயுத திட்டத்துக்கு, ஈரானுடைய அணு ஆயுத திட்டத்துக்கு ட்ரம்ப் வந்து அச்சுறுத்தலாக இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு முதல் எதிரியாக ட்ரம்ப்பை வந்து லிஸ்ட்ல சேர்த்து அவரை கொல்ல பிளான் பண்றாங்க ஈரானு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ட்ரம்ப் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சைடு கேப்ல சைக்கிள் ஓட்டுற மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஈரானும் இஸ்ரேலும் மோதலை வந்து நிப்பாட்டிக்கோங்க, எப்படி நான் சொல்றதை கேட்டுட்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் செயல்பட்டாங்களோ, மோதலை நிப்பாட்டிக்கிட்டாங்களோ, அது மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சைடு கேப்ல சொல்லியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை ட்ரம்ப் எல்லாம் ஒன்றும் நிறுத்தலை, மூன்றாவது நாடுடைய தலையீடு இல்லை அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காரு ட்ரம்ப். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக் போலி போராளிகளுடைய லட்சணத்தை பாருங்க. இவங்க நந்தினி எதுக்கெடுத்தாலும் அதிமுக ஆட்சியில bjp அதிமுக கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணாங்களே, அப்ப பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அதிமுக பாஜகவை குறை சொல்லியே இந்த சாட்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. திமுக ஆட்சி வந்துருச்சா, ஒரே விஷயத்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கும்போது என்ன பண்ணாங்க, இப்ப திமுகவுடைய ஆட்சி நடந்ததுக்கு அப்புறம் எப்படி அவங்களுடைய நிலைப்பாடு மாறி இருக்கு அப்படின்னு ஒரு புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுல ஃபர்ஸ்ட் அதிமுக ஆட்சியில இவங்க சொல்றாங்க, அடிமை அதிமுக அரசே, சாராயம் விற்றால்தான் ஆட்சி நடக்கும் என்றால் அப்படிப்பட்ட ஆட்சி தேவையில்லை, பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சியில சாட்டை பிடிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. திமுக ஆட்சி வந்துருச்சு. இப்ப என்ன தெரியுமா, சாட்டை பிடிச்சிக்கிட்டு நாடெங்கும் மது ஆலைகளையும் மது கடைகளையும் திறக்க உத்தரவிட்ட modi அரசை கண்டிக்கிறோம். எப்படி நாடெங்கும் இருக்கக்கூடிய மது ஆலைகளையும் மது கடைகளையும் திறக்க modi உத்தரவிட்டிருக்காராம். ஒரே விஷயம், ஆனா அதிமுக ஆட்சியில இவங்களுடைய நிலைப்பாடு மாநில அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கு. இதே திமுக ஆட்சி அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கே, ஏன் இப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு, இரட்டை வேடம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி கேள்விக்கு மேல கேள்வியா எழுப்புறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்?
கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அண்ணாமலை வலியுறுத்துவார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரா. இதுக்கு அதிமுக ட்ரிகர் ஆகி அதிமுகவுடைய தலைமை அதிமுக நிர்வாகிகளை விட்டு அண்ணாமலையை டார்கெட் பண்ண வைக்கிறாங்க, அண்ணாமலையை திட்ட வைக்கிறாங்க அதிமுகவுடைய முக்கிய தலைவர்கள். கூட்டணி ஆட்சியாமே அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ திட்டுறதை பார்க்குறோம். ஆனால் இதே கருத்தை பாமகவுடைய முக்கிய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று பேசியிருக்காரு. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது அவசியம், கூட்டணி ஆட்சி தரக்கூடிய அந்த கட்சிக்கிட்ட நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. தேமுதிகவும் கூட்டணி ஆட்சி வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. ஆனால் இப்போ இதுக்கு வந்து அதிமுக கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. அப்போ அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாருன்னா அண்ணாமலையை டார்கெட் பண்றது, அதே கருத்தை மற்றவங்க யாராவது சொன்னாங்கன்னா கண்டுக்கிறது இல்லை. அப்போ இவங்களுக்கு அதிமுகவுக்கு கோவம் அண்ணாமலை மேலதான் வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இந்த கருத்துக்களை ஷேர் பண்றதை பார்க்குறோங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது கூட்டணி கட்சிகளுடைய உரிமை அப்படிங்கிற கருத்து தான் பரவலாக இருக்கு பொதுமக்கள்கிட்ட கேட்டா. இப்போ திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக தனித்து போட்டிட்டாலாம் முடியாது. பாஜகவோட கூட்டணி அமைச்சாதான் அதிமுகனால திமுகவை வீழ்த்த முடியும். பாஜகவுக்கு பன்னெண்டு விழுக்காடு கிட்ட ஓட்சார் இருக்கு. அப்போ இந்த பன்னெண்டு விழுக்காடு வாக்குகள் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாம எப்படி திமுகவை வீழ்த்த முடியும்? பன்னெண்டு விழுக்காடுனா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேல. அப்போ ஐம்பது லட்சம் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு ஃபேவரா விழுக போகுது. அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்தாதானே அது சரியாக இருக்கும். எங்களுடைய வாக்குகள் மட்டும் வேணும், ஆனால் எங்களுக்கு அமைச்சரவையில் பங்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விகள் நம்ம பரவலாக பார்த்துக்கிருக்கோம். எல்லா கட்சியும் இப்போ அவங்களுடைய தலைமை கிட்ட ஒரு கூட்டணி இருக்குன்னா அந்த கூட்டணியுடைய ஹெட்டாக ஒரு கட்சி இருக்கும்ல, அந்த கட்சிக்கிட்ட இந்த டிமாண்டை முன்வைக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கூட்டணியுடைய கட்சிகளும் இப்போ குரல் எழுப்புறாங்க. ஆனால் அதிமுக இல்லை இல்லை அதிமுக ஆட்சி தான் அப்படிங்கிறதுல விடாப்பிடியா இருந்தா டெஃபினட்டா கூட்டணியை உடஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.